அர்ச்சனாவோட ரெக்கார்டை உடைக்கிற முத்து குவியிற வாக்குகள் இந்த வார பிக் பாஸ் ஓட்டிங் ரிப்போர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த சீசன் பிக் பாஸை விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கிட்டு வராரு. முதல் இரண்டு வாரங்கள் சுவாரஸ்யமாக நகர்ந்த நிலையில அடுத்தடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி பயங்கரமாக நல்லடிச்சிருச்சு. ஆனால் இந்த வார ஆரம்பத்திலேயே சண்டையும் சச்சரவுமா பயங்கரமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதே போல் முதல் வாரத்திலிருந்தே Muthukumaran பார்த்தீங்கன்னா ரசிகர்களுடைய ஆதரவை பெற்றுட்டு வராரு. அதனால தானோ என்னவோ மற்ற போட்டியாளர்களுக்கு இவரை பிடிக்கவே இல்லை. அதுலேயும் அருண் ஏதாச்சும் சொல்லி முத்துக்குமரனை மட்டம் தட்டுறதுலே தான் குறியா இருக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கிற சூழல்ல தான் போன வாரம் முத்து போன சீசன்ல அர்ச்சனா எப்படி ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத மறைமுகமாக கேள்வி எழுப்புனாரு. இதனால கடுப்பான அருண் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரியாக்ட் பண்ணாரு. அதே போல அர்ச்சனா சோஷியல் மீடியாவில் முத்துவை கலாய்க்கிற பதிவுகளை ஸ்டோரியா போட்டு தன்னுடைய கோவத்தை காமிச்சிருந்தாங்க. ஆனால் இது முத்துவுக்கே இப்போ சாதகமாக மாறி இருக்குது. அதன்படி இந்த வார ஓட்டிங் நிலவரத்தில் முத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வாக்குகளை கைப்பற்றியிருக்கிறாரு. அதாவது இப்போ வரைக்குமே அவருக்கு தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு வாக்குகள் கிடைச்சிருக்குது. இது கடந்த சீசனில் அர்ச்சனா வாங்கினதை விடவும் அதிகம்தான். ஏழாவது சீசனில் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் வரைக்கும் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இதுக்கு முக்கிய காரணம் மாயாவோட டீம் அவங்கள கதற விட்டது தான். அதைத்தான் முத்து போன சீசனில் பேசி தான் அர்ச்சனா ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அர்ச்சனா அதுக்கு எதிர்வினை ஆற்றினதுல இப்போ வாக்குகள் பார்த்தீங்கன்னா முத்துவுக்கு சரசரன்னு குவிய ஆரம்பிச்சிருக்குது. எப்பயுமே அதிகப்படியான ஓட்டு வாங்குற சௌந்தர்யாவுக்கு கூட பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ஓட்டுகள் தான் கிடைச்சிருக்குது. இதுல இருந்து முத்துவுக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏற்கனவே இவர் நிச்சயம் இறுதி வரைக்குமே போவாரு அப்படிங்கிற கணிப்பு இருந்துச்சு. அதை இந்த வார ஓட்டிங் நிலவரமுமே பார்த்தீங்க அப்படின்னா உறுதிப்படுத்தி இருக்குது. அதே போல் இந்த வாரம் யார் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரியான கொஷின்ஸுமே ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. அந்த வகையில் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா குறைவான வாக்குகளை பெற்று கடைசி இடத்துல பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, சாச்சனா, ஆனந்தி இவங்க மூணு பேர் தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனந்தி தான் இறுதி இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியாக சாச்சனா இருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக சாச்சனா அண்ட் ஆனந்தி இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தவங்க தான் வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. And Anandhi and Sachana compare பண்ணும்போது சாச்சனா வெளியேறணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களினுடைய அதிகப்படியான விருப்பமாக இருக்குது. பட் ஆனந்தியை விடவும் சாச்சனா ஒரு வித ஒரு சில கண்டென்ட் கொடுக்கறதுனாலையும் ஒரு சில குளறுபடிகளை அந்த வீட்டுக்குள்ளே பண்ணுறதுனாலையும் ஆனந்தி வந்துட்டு வெளியே போகட்டும், அட்லீஸ்ட் கண்டென்ட்டுக்காக வச்ச சாச்சனாவை உள்ளே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களுமே ரசிகர்கள்கிட்ட இருக்குது. சும்மாவே இருக்கிற ஆனந்தி வெளியே போகிறதுல ரசிகர்களுக்கு எந்த ஒரு ஏமாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. அதனால் அவங்க வெளியே போகட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க. பட் சாச்சனா ஒரு ஒரு வாரமும் சேவ் ஆகிறது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு எதிரான கருத்துக்களை குவிச்சிட்டு வருது. விஜய் சேதுபதி தான் பிளான் பண்ணி சாச்சாவனை சாச்சனாவை காப்பாத்துறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே இருக்குது. ஸோ அதனால விஜய் சேதுபதி தம் மேலே விழுந்த அந்த நெகட்டிவான விமர்சனங்களை போக்குறதுக்காக கூட சாச்சனாவை இந்த வீக் எலிமினேட் பண்ணுறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.